கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு நீடிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். Devan Aruliya Appam Ministry channel மூலியமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம்தோறும் இரவு நேரத்தில் எட்டு மணிக்கு பரிசுத்த வேதாந்தத்திலிருந்து ஒரு பகுதியை நாம் தியானித்து நம்முடைய குடும்ப பாதுகாப்புக்காக நாம் ஜெபித்து வருகிறோம். அதிகாலை வேளையில் தினம்தோறும் மூன்று மணிக்கு ஜெபிக்கிறோம். அதையும் தொடர்ந்து கேளுங்கள். அப்போஸ்தலர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூணு ஆகிய வசனங்கள். குறித்த நாளிலே ஏரோது ராஜ வஸ்திரம் தரித்து கொண்டு சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்து அவர்களுக்கு பிரசங்கம் பண்ணினான். அப்பொழுது ஜனங்கள், இது மனுஷ சத்தம் அல்ல, இது தேவ சத்தம் என்று ஆர்ப்பரித்தார்கள். அவன் தேவனுக்கு மகிமை செலுத்தாதபடியினால் உடனே கர்த்தருடைய தூதன் அவனை அடித்தான், அவன் புழு புழுத்து இறந்தான் என்று வேதம் சொல்கிறது. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்ம வாழிற காலம் கடைசி காலம். கடைசி காலத்திலே எத்தனையோ தேசத்துக்குள்ளே இணைந்திருக்கிறீங்க. பெரிய பெரிய போஸ்டில் இருப்பீங்க, வேற வேற இடத்துல வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, சொந்தமாக வீடு கட்டியிருப்பீங்க, சொந்தமாக கார் வச்சுருப்பீங்க, சொந்தமாக கம்பெனி வச்சுருப்பீங்க, சொந்தமாக வியாபாரம் பார்ப்பீங்க. வேற வேற சூழ்நிலையில வேற வேற இடத்துலேருந்து இணைந்திருக்கிறீங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் ஜீவனை தந்த தேவனுக்கு நாம் சாட்சியோடு இருக்கணும். ஜீவனை தந்த தேவனுக்கு நாம் இந்த பூமியில் உயிரோடு இருக்கிறனாலும் எதை செய்தாலும் தேவ நாம மகிமைக்கென்று மட்டும்தான் நம்ம செய்யணும். குடும்பமாக இணைந்திருக்கிறீங்களா? உங்கள் குடும்பத்தில் யாரெல்லாம் இருக்கிறாங்க, எல்லாரையும் தேவன் தான் பத்திரமா பாதுகாக்கிறார். அப்படி நம்ம சொல்லும்போது நம்ம தேவனுக்கு மகிமை செலுத்தி கொண்டிருக்கிறோம். காலையில் யாரெல்லாம் வெளியில் புறப்பட்டீங்களோ, கர்த்தர் தான் என்னை பத்திரமா பாதுகாத்து கொண்டார் என்று நீங்கள் உணர்ந்து சொல்ல வேண்டும். இந்த நாளிலும் காலையில் எத்தனையோ குடும்பத்தில் வெளியில் போயிருப்பீங்க, இரவு நேரத்தில் வீட்டுக்கு வந்துட்டீங்க. எந்த இடத்துல இருந்தாலும் சரி, இரவு நேரத்தில் நம்ம தூங்குறதுக்கு முன்பா என்ன சொல்லணும்? கர்த்தர் தான் என்னை பாதுகாத்தீங்கப்பா, என் குடும்பத்தை கர்த்தர் தான் பாதுகாத்தீங்க, எல்லா சூழ்நிலையுமே நீங்கள் தான் என்னை பாதுகாத்தீங்க. நிறைய குடும்பத்தில் வண்டியில் போயிருப்பீங்க, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, கர்த்தர் தான் என்னை பாதுகாத்தீங்க. தேவனுக்கு நாம் மகிமை செலுத்த வேண்டும். தேவனுக்கு மகிமை செலுத்தும் போது நம்ம குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறார். கடைசி காலத்திலே சில குடும்பத்திலே கர்த்தரை விட்டு தள்ளி போகும்போது தான் பல ஆபத்துகள் வருகிறது. ஒரு மனுஷன் கர்த்தரை விட்டு தள்ளி போயிட்டான் அப்படின்னாலே உணர்வு இருக்காது. நான் பெருமை, நான் தான் எல்லாம் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி எப்போ உள்ள வருதோ அப்பந்தான் பிரச்சனை ஆரம்பிக்கும். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார் என்று வேதம் சொல்கிறது. ஒரு மனுஷன் தாழ்த்தும் போது கிருபை, கர்த்தர் தான் என் குடும்பத்தை பத்திரமா பாதுகாக்கிறார் அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய நாமத்தை உயர்த்த மட்டும்தான் நம்மளை ஜீவனோட வைத்திருக்கிறார். இரவு நேரத்தில் சில குடும்பத்தில் ஹாஸ்பிட்டலில் இருப்பாங்க. அவங்களுடைய சூழ்நிலை பார்த்தா அவ்வளவு கஷ்டமா இருக்கும். கர்த்தர் எனக்கு எப்படியாவது ஜீவனை தரமாட்டாருன்னு சொல்லி உத்தரவா எடுத்து ஜெபம் பண்ணுவாங்க. நம்ம எப்படி ஜெபம் பண்ணணும்? அப்பா ஜீவனை தந்தா நான் உயிரோட இருக்கிறளவும் உமக்கு சாட்சியா இருப்பேன்ப்பா, எனக்கு கிருபை தாங்கப்பா, என் குடும்பத்தை கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. குறித்த நாளிலே ஏரோது ராஜவஸ்திரம் தரித்து கொண்டு சிங்காசனத்தில் மேல் உட்கார்ந்து அவர்களுக்கு பிரசங்கம் பண்ணினான். ஒரு ராஜா தேசத்தை ஆளுகை செய்யலாம், ஆனா ஜனங்களுக்கு பிரசங்கம் பண்ண வேண்டும் என்றால் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்க வேண்டும். Devan Aruliya Appam Ministry நீங்க பாக்குறீங்க. ஊழியத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நாற்பது நாள் உபவாசம் வந்து ஜெபிக்கும் போது கர்த்தர் அபிஷேகம் பண்ணினார். மறுபடியுமாக தேவனோட பாதத்தில் காத்திருந்து ஜெபிக்கும் போது மறுபடியும் அபிஷேகம் பண்ணினார். மறுபடியுமா கொரோனா முன்பாக காத்திருந்து ஜெபிக்கும்போது மறுபடியும் அபிஷேகம் பண்ணினார். ஊழியத்தை தொடங்குறதுக்கு முன்பாகவே அபிஷேகம் பண்ணி தான் உள்ள கொண்டு வந்தார். முழு நேர ஊழியம் தேவனுடைய பாதத்திலே காத்திருந்து, அப்பா அவருடைய பாதத்திலே காத்திருந்து எல்லாரும் ஜெபிக்கணும். நான் மட்டும் இல்லை, எல்லாரும் ஜெபிக்கணும். நீங்கள் ஜெபிக்கும்போது உங்களுக்கு தேவன் ஒரு காரியத்தை வெளிப்படுத்துவார். அதை நீங்கள் செஞ்சாலே போதும். ஏரோது ராஜா என்ன தப்பு பண்றார் அப்படின்னா, தேவ சத்தம் அப்படின்னு சொல்லி அங்கே மனுஷங்க சொல்றாங்க. சிங்காசனத்தில் மேல் உட்கார்ந்து அவர்களுக்கு பிரசங்கம் பண்ணினான். பிரசங்கம் பண்றது ராஜானுடைய வேலை இல்லை. ஒரு குடும்பத்திலே எப்போ பிரச்சனை வரும் அப்படின்னா, சொந்தமாக முயற்சி எடுத்து நிறைய காரியத்தில் போய் சிக்கி கொள்வாங்க. தேவ நாமம் மகிமைக்கென்று நம்ம எதை செய்தாலும் அதில் கர்த்தர் கூட இருப்பார். ஆனால் சில குடும்பத்திலே என்ன நடக்கு அப்படின்னா, கர்த்தரை விட்டு தள்ளி போகும்போது பல ஆபத்துகள் உள்ள வந்துடும். ஒரு குடும்பத்திலே இரவு நேரத்தில் தூங்குறதுக்கு முன்பாக, அப்பா இன்னைக்குள்ள எல்லா காரியத்தையும் எங்களை ஆசீர்வதிங்கப்பா, நன்றிப்பா, எங்கள் குடும்பத்தை பத்திரமா பாதுகாத்துக்கொண்டீங்க, நன்றிப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் இருக்கிற இடத்துல அர்ப்பணித்து ஜெபிக்கும்போது உங்கள் குடும்பத்தை கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். ஏரோது ராஜா என்ன பண்ணார்? பிரசங்கம் பண்ணார்.
தேவன் பிரசங்கம் பண்ண சொன்னாரா? இல்லை. அந்த இடத்துல இருக்கிற ஜனங்களை என்ன பண்ணுறாங்க? இது மனுஷ சத்தம் இல்லை, இது தேவ சத்தம் அப்படின்னாங்க. உடனே கர்த்தருடைய தூதன் அந்த இடத்துல தோன்றி உடனே அங்கே ஒரு யுத்தம் நடக்கு, ஒரு சண்டை நடக்கு. ஏன் வந்துச்சு? ஏன் அந்த பிரச்சனை வந்துச்சு? தேவனுக்கு மகிமை செலுத்தாமல் இருக்கிறார். ஏரோது ராஜா தேவனுக்கு மகிமை செலுத்தலை. மகிமை செலுத்தாமல் இருக்கும்போது தான் பிரச்சனை வருது. இரவு நேரத்தில் யாரெல்லாம் இணைந்திருக்கிறீங்களோ தேவனுக்கு மகிமை செலுத்தணும். தேவனுக்கு மகிமை செலுத்தும் போது குடும்பத்தை ஆசீர்வதிப்பார், குடும்பத்தை உயர்த்துவார். தேவனுக்கு நாம் மகிமை செலுத்தாமல் இருக்கும்போது நம்ம வீட்டுக்குள்ள ஒரு பிரச்சனை, ஒரு பாடுகள், உபத்திரம் வருது. ஏரோது ராஜா ராஜா தான் சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்து அங்கே இருக்கிற ஜனங்களுக்கு பிரசங்கம் பண்ணினார். அந்த பிரசங்கத்தை கேட்டவங்கள ஜனங்கள் என்ன சொல்றாங்க? இது மனுஷ சத்தம் இல்லை, அது தேவ சத்தம் அப்படின்னாங்க. அப்ப ஜனங்கள் வந்து ராஜாவை புகழ்ந்து பேசுறாங்க. எப்படி புகழ்ந்து பேசுறாங்க? இது உங்க சத்தம் இல்லை, தேவ சத்தம் அப்படின்னாங்க. அவரை பிரசங்கம் பண்ண சொல்லவும் இல்லை, அவரால் சுயமா பிரசங்கம் பண்ணார். அங்க இருக்கிற ஜனங்கள் ராஜாவை புகழ்ந்து பேசுறாங்க. அவன் தேவனுக்கு மகிமை செலுத்தாதபடினால் என்று எழுதப்பட்டிருக்கு. ஒரு மனுஷன் தேவனுக்கு மகிமை செலுத்தலைன்னா என்ன நடக்கு? உடனே கர்த்தருடைய தூதன் அவனை அடித்தான், அவன் புழு புழுத்து இறந்தான் என்று எழுதப்பட்டிருக்கு. கடைசி காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கொரோனாக்கு அப்புறம் கிருபையின் காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லாருடைய வாழ்க்கையிலுமே குறை உண்டு, எல்லாருடைய வாழ்க்கையிலுமே பிரச்சனைகள் இருக்கு. அனுதின வாழ்க்கையிலே இரவு நேரத்திலே காலையில் தேவனோட பதவியில காத்து இருந்து நீங்கள் ஜெபித்து தொடங்குறீங்க. இரவு நேரத்தில் தூங்குறதுக்கு முன்பாக ஜெபிக்கிறீங்க. நைட்டு படுத்து தூங்குற முன்பாக எப்படி ஜெபிக்கணும்? அப்பா, உங்கள் பதவியில் வந்துட்டேன்ப்பா, இன்றைக்கி என்னோடய வாழ்க்கையில் இவ்வளோ குறை இருந்துச்சுப்பா, இதெல்லாம் மன்னிச்சிருங்கப்பா. அவருடைய பதவியில் அர்ப்பணித்து தாழ்த்தி இரவு நேரத்தில் நாம் ஜெபிக்கும்போது நம்முடைய எல்லா குறைகளெல்லாம் மன்னிக்கிறார். அதே நேரத்தில் தேவனுக்கு மகிமை செலுத்தாமல் இருக்கும்போது தான் கர்த்தருடைய தூதன் ஏரோது ராஜா அடித்தான், புழு புழுத்து இறந்தான் என்று எழுதப்பட்டிருக்கு. அதனால் இரவு நேரத்தில் யாரெல்லாம் எந்த சூழ்நிலை இணைந்திருக்கிறீங்களோ உங்களுக்கும் தேவனுக்கும் மட்டும்தான் தெரியும். இந்த செய்தி வருது. அப்போ நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா, தேவனுக்கு மகிமை செலுத்துகிற பிள்ளைகளாக நாம் இருக்கணும். என்னையும் சேர்த்து தான். இந்த பூமியில் இருபத்தி நாலு மணி நேரம் ஜீவனோடு வைத்திருக்காரா, தேவனுக்கு மகிமை செலுத்தணும். எந்த இடத்துல இருந்தாலும் சரி, ஒரு வண்டி வாங்கியிருக்கீங்களா, ஒரு கார் வாங்கியிருக்கீங்களா, ஒரு வீடு வாங்கியிருக்கீங்களா, வீட்டில் பேரம்பேத்தி இருக்கிறாங்களா, கல்யாணம் முடிஞ்சிருக்கா, எந்த சூழ்நிலையும் சரி, அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் தான்ப்பா எங்களை ஆசீர்வதித்தீங்க, நீங்கள் தான்ப்பா கற்பதுணி ஆசீர்வதித்தீங்க, நீங்கள் தான்ப்பா வீடு கட்டி தந்தீங்க, நீங்கள் தான்ப்பா என் குடும்பத்தை ஆசீர்வதித்தீங்க. இந்த மாதத்துல என்னென்ன தேவை இருக்கோ நீங்கள் தான்ப்பா எங்களுக்கு தாரீங்க அப்படின்னு சொல்லி அவரோட நாமத்தை உயர்த்தும் போது உங்கள் குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. இரவு ஜெபிப்போமா? கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம் ராஜா. காலையில் எத்தனையோ குடும்பத்தில் ஜெபம் பண்ணிட்டு புறப்பட்டு போனாங்கப்பா. அந்த எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் பாதுகாத்த கிருபைக்காக ஆயிரம் மடங்கு உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம் ராஜா. இரவு நேரத்தில் அப்பா பஸ்ஸில் போயிட்டுருக்காங்க, காரில் போயிட்டுருக்காங்க, ட்ராவலிங்கில் இருக்காங்க, night நேரத்தில் ஐடி ஃபீல்டில் வேலை பார்க்காங்க, டாக்டர், நர்ஸ், இன்னுமா வாட்ச்மேன், செக்யூரிட்டி, போலீஸ் ஆஃபீஸர், இன்னுமாக நிறைய குடும்பத்தில் வீடு வாசல் இல்லாமல் வெளியே தங்கியிருக்காங்க. வேறு நாட்டில் அப்பா வேறு இடத்துல தங்கியிருக்காங்க. night நேரத்தில் நிறைய இடத்துல டியூட்டியில் இருக்காங்க. night நேரத்தில் டிரைவிங் லைனில் இருக்காங்க. எல்லா குடும்பத்தையுமே உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம் ராஜா. எந்த நாட்டுக்குள்ளே எந்த சூழ்நிலையில இரவு நேரத்தில் இணைந்திருக்காங்களோ அந்த எல்லா குடும்பத்தையுமே கர்த்தர் சந்திக்க வேண்டும். உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இரவு நேரத்தில் ஜெபிக்கிற எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் பாதுகாக்க வேண்டும். முன்னும் பின்னுமாக தேவதுணி பாட்டு ராஜா. உம்முடைய இரத்த கொட்டைகளை வேலடைத்து மூடி மறைத்து கர்த்தர் பாதுகாத்துள்ளுங்க. இரவு நேரத்தில் சில குடும்பத்தில் தங்களை தாழ்த்துறாங்க. அவங்களோட வாழ்க்கையில் என்னென்ன தேவை இருக்கோ எல்லா தேவைகளெல்லாம் கர்த்தர் மட்டும்தான் சந்திக்க முடியும். உங்கள் பாதபடியிலே ஒவ்வொரு குடும்பத்தையும் அர்ப்பணிக்கிறோம். அவங்களுடைய மன விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றித்தாங்க. அவங்களோட வேதனை நீக்கி கர்த்தர் மறுபடியும் ஆசிரிங்க. சில குடும்பத்தில் கண்ணீரோடு ஜெபிக்கிற குடும்பம் உண்டு. அவங்களுடைய கண்ணீரை கர்த்தர் துடைக்க வேண்டும். அந்த குடும்பத்துக்குள்ளே தேவ சமாதானம் இறங்கட்டும். night நேரத்தில் தற்கொலை எண்ணங்கள், மரண பயத்தோடு ஜெபிக்கிற குடும்பம் உண்டு. எல்லா உபத்திரத்தெல்லாம் மாற்றி தேவையில்லாத பயம், தேவையில்லாத செத்த கிரிகள் எல்லா கிரிகளும் அழிக்கப்பட்ட ராஜா. உம்முடைய பிரசன்னம் இறங்கி வரட்டும் ராஜா. நீங்கள் அந்த வீட்டுக்குள்ளே கூட இருக்கணும்ப்பா. உம்முடைய கிருபை அப்பா உம்முடைய பிள்ளைகள் மேலே வைங்கப்பா. எந்தெந்த இடத்துல ஜெபிக்கிறாங்களோ அந்த இடத்துல இப்பொழுதே அப்பா உம்முடைய மெய்யான ஒளி அந்த இடத்துக்குள்ளே பிரகாசிக்கட்டும். உங்கள் பிள்ளைகளோட வாழ்க்கையில் என்னென்ன அந்தகார இருள் இருக்கோ அந்த எல்லா இருளெல்லாம் நீங்கி போகட்டும்பா. வேற வேற இடத்துல ஜெபிக்கிறாங்கப்பா. ஹாஸ்டலில் இருக்காங்க, ஹோமில் இருக்காங்க, காலேஜ் படிக்கிற பிள்ளைகள் வேறு இடத்துல தங்கி படிக்கிறாங்க. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கர்த்தர் பாதுகாப்பு தர வேண்டும். இந்த மாதத்தில் எத்தனையோ தேவைகள் உண்டு. கர்த்தர் கூட இருந்து எல்லா தேவைகளும் சந்திக்க வேண்டும். உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் என்ன வேணுமோ அப்பா நீங்கள் சம்பூர்ணமாக தந்து அந்த குடும்பத்தை சகல காரியத்திலும் ஆசீர்வதிக்கணும் ராஜா. night நேரத்தில் ஜெபிக்கிறாங்க, கற்பத்துணையா ஜெபிக்கிறாங்க. கர்த்தர் மனமிறங்கி ஆசீர்வதிங்க. மாசமாக இருக்காங்க, தாயும் பிள்ளை மக்கத்தில் ஆசீர்வதிங்க. டெலிவரி போடுறாங்க, கர்த்தர் கூட இருங்கப்பா. நீங்கள் கூட இருந்து அப்பா நார்மல் டெலிவரி ஆகிட்டாங்க.
சில குடும்பத்தில் பிள்ளைகள் திருமணம் முடியாமல் வயசு அதிகமாயிட்டு போகுது. எத்தனையோ குடும்பத்தில் வாலிப பிள்ளைகள் திருமணம் வேண்டாங்கிறாங்கப்பா. உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் சந்திக்க வேண்டும். சில குடும்பத்தில் பிள்ளைகள் ஆயத்தமாக இருக்கு, அதற்குள்ள தேவைகள் நிறைய இருக்குப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் சந்திங்க ராஜா. எத்தனையோ தேசத்துக்குள்ள இணைந்திருக்காங்க, கணவன் மனைவிக்குள் ஒருமனப்பட்ட ஆவி இல்லை. சில குடும்பத்தில் சந்தேகம், சில குடும்பத்தில் பிடிவாதம், சில குடும்பத்தில் டைவர்ஸ் அளவுக்கு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. சில குடும்பத்தில் அப்பா தேவையில்லாத பிரச்சனைகள், விபச்சார அடிமை, கள்ள தொடர்பு, மதுபான அடிமை, வேசித்தனத்தில் சிக்கிக்கொண்டு சில குடும்பத்தில் அசுத்தமான பாவத்தில் அடிமையில இருக்காங்க. சில குடும்பத்தில் விக்கிர வழிபாடு, மாந்திரிகம், பில்லி சூனியம், எந்தெந்த வீட்டு ரூம் என்னென்ன ஆவியில் கிரியை செய்து கொண்டிருக்கோ இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலே, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே எல்லா கிரியை சொல்லிடுவோம் ராஜா. ஒவ்வொரு குடும்பத்தையுமே பரிசுத்தப்படுத்துங்க, ஒவ்வொரு குடும்பத்தையுமே இணைத்து வைங்க. கர்த்தர் கூட இருக்க வேண்டும். எந்தெந்த குடும்பத்தில் ஜெபிக்கிறாங்களோ கர்த்தரா இயேசு ராஜா தொழுதுகொள்ள பிள்ளைகள் ஆவியோடு உண்மையோடு தொழுது கொள்ள கர்த்தர் எல்லா விதமான வாசல் திறந்தாங்க. கர்த்தர் பொறுப்படுத்துங்க. இரவு நேரத்தில் இன்பமாக நித்திரத்தாங்க. அதிகாலையில் உங்களுடைய பாதத்திலே கண் விழிக்கிறத கிருபை செய்யுங்க. ஹாஸ்பிட்டல் எத்தனையோ குடும்பத்தில் இருக்காங்கப்பா. சில குடும்பத்தில் மரண தருவாயில் இருக்காங்க, ஆக்சிடென்ட் கேஸில் இருக்காங்க. சில குடும்பத்தில் எய்ட்ஸ் வியாதியில் பாதிக்கப்படுறாங்க, கிட்னி பிரச்சனை பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஸ்ட்ரோக்கில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. சில குடும்பத்தில் பிளட் கேன்சர், சில குடும்பத்தில் காய்ச்சல், சளி, இருமல், அலர்ஜி, சில குடும்பத்தில் சுகர் அதிகமாக இருக்குது, ப்ரெஷர் அதிகமாக இருக்குது. எந்தெந்த குடும்பத்தில் இணைந்திருக்காங்களோ எல்லா குடும்பத்தையுமே கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கணும்ப்பா. உங்கள் பிள்ளைகளோட வாழ்க்கையில் என்னென்ன பலவீனம் இருக்கோ எல்லா பலவீனத்திலும் நீக்கி கர்த்தர் பரிபூர்ணமான சுகம் தாங்கப்பா. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பரிபூர்ணமான சுகம் வேணும்ப்பா. இணைந்திருந்து ஜெபிக்கிறாங்கப்பா, ஒரு மனப்பட்டு தாழ்த்தி ஜெபிக்கிறாங்கப்பா. அவனோட வாழ்க்கையில சகல விதமான நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. சிறு பிள்ளைகள் முதல் கொண்டு முதியோர் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. படிக்கிற பிள்ளைகள் ஜெபிக்கிறாங்க அப்பா, ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும். தேவ ஞானத்தினாலே தேவ புத்தினால் நிரப்புங்க ராஜா. செல்போன்ல அடிமையேறக்கூடாது, மோக இச்சையில சிக்கிக்கொள்ளக்கூடாது. நிறைய குடும்பத்துல கேம்ல அடிமையா இருக்காங்க. சில குடும்பத்துல அப்பா கஞ்சா பழக்கம், சில குடும்பத்துல போதை அடிமையில இருக்காங்கப்பா. எந்தெந்த குடும்பத்துல அடிமையில இருக்காங்க அந்த அடிமைத்தனத்திலிருந்து வெளியில வர கர்த்தர் உதவி செய்யுங்க. அதிகாலையிலே உம்முடைய பாதத்திலே கண் விழிக்க, உம்முடைய பாதத்திலே ஜெபித்து புதிய நாளை தொடங்குறதை கிருபை செய்யுங்க. வரக்கூடிய காரியத்தை வெளிப்படுத்துங்க. சில குடும்பத்துல தனிமையில இருக்காங்க, திக்கற்ற பிள்ளை இருக்காங்க, கர்த்தர் கூட இருங்க. எத்தனையோ குடும்பத்துல இணைந்திருக்காங்க, குடும்பமா இணைந்து ஜெபிக்கிறாங்க. அவனுடைய மன விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றி அந்த குடும்பத்துக்கு என்னென்ன வேணுமோ எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தருடைய பாத பிள்ளைகளை அர்ப்பணிக்கிறோம், தாழ்த்திறோம். எத்தனையோ தேசத்துக்குள்ள இணைந்திருக்காங்க அப்பா, அவங்க பிள்ளைகளுக்கு என்ன வேணுமோ சம்பூர்ணமாக தாங்க ராஜா. சில குடும்பத்துல வேலை இல்லாம இருக்கு, சில குடும்பத்துல வியாபாரத்துல செழிப்பு இல்லாம இருக்கு, கம்பெனில செழிப்பு இல்லாம இருக்கு, சம்பளம் வராம இருக்கு. உங்க பிள்ளைகளோட வாழ்க்கையில எல்லாவற்றையும் தந்து ஆசீர்வதிங்க. தேவனர்களே அப்ப மினிஸ்டர்ல கர்த்தருடைய பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம். இந்த சேனலுக்கு ஓனர் நீங்க தான்ப்பா, உம்முடைய கரத்துல அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் பொறுப்படுத்துங்க.
இந்த இரவு நேரத்திலே எந்த சூழ்நிலையிலே மனவேதனையோடு இணைந்திருந்தாங்களோ அவங்களோட உள்ளத்துக்கு எல்லா பாரத்தையெல்லாம் நீக்கி எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. நாங்கள் தேவனுக்கு பிரியமானபடி நடக்க வேண்டும். எங்களை தாழ்த்திரோம், அர்ப்பணிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையுமே கர்த்தரே ஆசீர்வதிங்க. உங்கள் நாம மட்டுமே மட்டும் உம்முடைய ஜீவனுக்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். துதி கன மகிமை எல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, ஆமென். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தின் சகல காரியத்திலும் சம்பூர்ணமாக திருப்தியாக கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தராகிய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தனுடைய ஐக்கியமும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் நம் அனைவரோடு கொடுப்பதாக. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தனி ஜெபம் பண்ணுங்க, குடும்ப ஜெபம் பண்ணுங்க, கையில் பைபிள் எடுத்து வாசிங்க. Nine three six three zero six four one eight number கொண்டால் நாங்கள் உங்களுக்காக ஜெபிப்போம். God bless you.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.